ஒரே மாசத்துல இருபத்தி ஒன்னு வெடிகுண்டு மிரட்டல், நாட்டையே அலறவிட்ட இளம் பெண் போலீசில் சிக்கியது எப்படி? ஒரே மாசத்துல பன்னிரண்டு மாநிலங்களில் உள்ள இருபத்தி ஒன்று இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்திருக்காங்க சென்னையை சேர்ந்த ஒரு பெண் ஐடி ஊழியர். நாட்டையே அதிர வச்ச இந்த சம்பவத்திற்கு ஒரு காதல் தோல்வி காரணமா மாறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி கிரிக்கெட் ஸ்டேடியம், ஷலாஜில் உள்ள பிரபலமான தனியார் பள்ளி, சர்கேஜ் சாந்திபுராவில் உள்ள இன்டர்நேஷனல் ஸ்கூல் உள்ளிட்ட பல இடங்களுக்கு கடந்த ஒரு மாதமாக மின்னஞ்சல் மூலம் தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் வந்த வண்ணம் இருந்துள்ளது. மர்ம நபர் அனுப்பியிருந்த மின்னஞ்சலில் உண்மை சம்பவத்தை தொடர்புபடுத்தி வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டிருந்த காரணத்தால் காவல்துறையினரும் வெடிகுண்டு நிபுணர்களும் உயிரை பணயம் வைத்து சோதனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஹைதராபாத்தில் நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை வழக்கிற்கும் வரதட்சணை வழக்கிற்கும் சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மின்னஞ்சலில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. மேலும் இதேபோன்று அடையாளம் தெரியாத மர்ம நபரிடமிருந்து இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு மாநிலங்களில் முக்கிய தலைவர்களின் வருகையை ஒட்டியும் மாநில பிரச்சனைகளை தொடர்பு படுத்தியும் வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்திருக்கிறது. இதனால் தலைவர்களின் பயணங்களில் மாற்றம், புறப்பட்ட விமானம் மீண்டும் தரையிறக்கம் போன்ற பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்டு நாடு முழுவதும் உள்ள முக்கிய இடங்களில் ஒரு அசாதாரண சூழல் நிலவியுள்ளது. இதன் தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மர்ம நபர் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்திற்கும் நான் தான் காரணம் என கூறி மீண்டும் ஒரு மின்னஞ்சலை அனுப்பியுள்ளார். விபரீதம் புரியாமல் காவல்துறையினரோடு விளையாடி கொண்டிருக்கும் அந்த மர்ம நபர் யார் என போலீசார் சைபர் கிரைம் உதவியோடு தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதில் சென்னை சாலிகிராமம் பகுதியை சேர்ந்த rene joshilda என்கிற பெண்ணின் மின்னணு சாதனத்திலிருந்துதான் இந்த வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக சென்னைக்கு விரைந்து வந்த தனிப்படையினர் கே கே நகர் போலீசார் உதவியுடன் ரெனே ஜோஷில்டாவையும் அவரது தந்தையையும் விசாரணைக்காக விமானம் மூலம் அகமதாபாத் அழைத்துச் சென்றுள்ளனர். அந்த பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவந்திருக்கிறது. rene joshilda ஒரு ரோபோட்டிக் இன்ஜினியரிங் பட்டதாரி. அவர் பெங்களூருவில் உள்ள மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றிய போது டெவிச் பிரபாகர் என்கிற வாலிபரை உருகி உருகி ஒருதலையாக காதலித்துள்ளார். ஆனால் ரெனேவின் காதலை நிராகரித்த பிரபாகர் அவர் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளான rene joshilda காதலனை பழிவாங்க சதித்த திட்டம் தீட்டியுள்ளார். அதன் காரணமாக அவருடைய டெக்னாலஜி அறிவை பயன்படுத்தி பிரபாகரின் பெயரிலிருந்து டார்க் வெப் மூலமாக நாட்டின் பல இடங்களுக்கு வெடிகொண்டு மிரட்டல் விடுத்திருப்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. மேலும் rene joshilda V P N மூலமாக சதி செயலுக்கு பயன்படுத்திய மின்னணு சாதனத்தில் அவருடைய பர்சனல் மெயில் ஐடியும் லாகின் செய்திருக்கிறார். இதனை வைத்தே அவரை அடையாளம் கண்ட காவல்துறையினர் ரெனே ஜெசில்டாவை அதிரடியாக கைது செய்துள்ளனர். கடந்த ஜூன் மாதம் துவக்கத்திலிருந்து இருபதாம் தேதி வரை இந்தியா முழுவதும் பனிரண்டு மாநிலங்களில் இருபத்தி ஓர் வெடிகுண்டு மிரட்டல்களை rene joshilda விடுத்துள்ளது. போலீசார் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நாட்டை அதிர வைத்த வெடிகுண்டு மிரட்டல் வழக்கில் பெண் ஐடி ஊழியர் கைது செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.